ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது என்றால் இன்று இரவே உன் தாயானவள் நான் உன் கண்களில் பட்டு விடுவேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பூஜையில் மனம் குளிர்ந்துதான் நான் வந்துள்ளேன். நீ எனக்கு செய்கின்ற பூஜைகள் எதுவுமே வீண் போகவில்லை என்று நினைக்க வேண்டுமல்லவா? நாம் எத்தனையோ வேண்டுதல்களை வைக்கின்றோம், எத்தனையோ பூஜைகளை செய்கின்றோம். நாம் தாயானவள் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கின்றாளே, நம்முடைய வேண்டுதல் எதுவும் நிறைவேற்றி கொடுக்கவில்லையே என்று என் குழந்தை மனம் நொந்து போய்விடக் கூடாது அல்லவா? அதற்காகத்தான் இப்பொழுது உனக்கு அந்த நல்ல செய்தியை கொடுப்பதற்காக வந்துள்ளேன். உன்னுடைய பூஜை நிச்சயமாக வெற்றி பெற்று நீ உணரப்போகின்றாய். என் குழந்தை, இந்த தாயானவள் மீது நீ வைத்துள்ள நம்பிக்கையினால் உன்னுடைய வேண்டுதல் ஒன்று வலுப்பெற்று பலிக்கப் போகிறது. என் குழந்தை மனதிற்குள் இருக்கின்ற மிகப்பெரிய சந்தேகமும் குழப்பமும் தீரப்போகிறது. நான் நினைத்தது எல்லாம் நடக்குமா, நாம் கேட்டது எல்லாம் கிடைக்குமா என்று சந்தேகத்தோடு இருந்த என்னுடைய குழந்தை, நிச்சயமாக நீ கேட்டது நீ நினைத்ததும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை கண்கூடாக காணப்போகின்றாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் செய்து கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீ ஒவ்வொரு முறையும் உன்னுடைய நம்பிக்கை இல்லாததால் இழந்து கொண்டே இருந்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் என் குழந்தைக்கு என் மேல் நம்பிக்கை அதிகமாகிவிட்டது. இந்த வராகி என்பவள் யார் என்பதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். என் அன்பு குழந்தையே, இந்த தாயானவள் எப்படி ஏனும் நமக்கு கொடுத்து விடுவாள் என்ற நம்பிக்கையில்தானே என்னை முழுமையாக நம்பி என்னை சரணடைந்ததோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு முறையும் இந்த தாயானவளுக்கு பூஜைகளை செய்யும் பொழுது உன் மனம் முழுக்க ஆனந்தத்தோடு எனக்கு செய்கின்றாய். மன நிறைவோடு செய்கின்ற பூஜைகள் எல்லாமே நிச்சயமாக இந்த தாயானவள் மனதார ஏற்றுக்கொண்டு என் குழந்தைக்கு பல நாள் ஆசைகளையும் வழங்கி இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. எல்லோரது பூஜையிலும் நான் வந்துள்ளேன், யாருமே என்னை உணரவில்லை என்று நினைக்கும் பட்சத்தில் உன் பக்கம்தான் தவறு இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனநிலையானது ஒரு நிலைப்படாமல் உன்னுடைய எண்ணங்கள் நாலா பக்கமும் திசை திருப்பி ஓடிக்கொண்டிருந்தால் உன் தாயானவள் நான் வந்ததை நீ எப்படி அறிந்து கொண்டிருப்பாய்? என் குழந்தை எந்த ஒரு குழந்தையும் மனதையும் ஒரு நிலைப்படுத்தி இந்த வராகியானவளை கண்டுவிட வேண்டும் என்று ஒரே நோக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறதோ அந்த குழந்தைகள் நிச்சயமாக என்னை கண்டிருப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, என்னுடைய குழந்தையின் மனதை மகிழ்விப்பதை தவிர இந்த தாயானவளுக்கு வேறு என்ன எண்ணம் இருக்கப் போகின்றது? என் குழந்தை சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் குழந்தை ஒரு நாளும் எந்த ஒரு வேதனையிலும் துவண்டு விழுந்துவிடக்கூடாது. தோல்விகளை கண்டு பயப்படாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மை தாங்கி பிடிக்க நம் வராகி அம்மா இருக்கின்ற நம்பிக்கையில் நீ இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை நீ ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. இந்த வராகியானவள் எத்தனை நாட்கள் தான் உனக்கு தராமல் இருந்து விடுவாய் என்று நீ நினைக்கின்றாய். நானும் சில காலம் உனக்கான வாய்ப்புகளை உனக்காக உருவாக்கி கொடுத்து விட்ட பிறகு அதை நீ நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிட்டது அல்லவா? இந்த நம்பிக்கையை மட்டும் நீ ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே. இது ஒன்றே போதும். நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் செயலாகப் போகின்றது. எது நடக்க வேண்டும் என்று அதிகமாக உன் மனதிற்குள் எண்ணங்களை வளர்த்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒரு விஷயம் நடந்தால் நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நீ நினைத்தாயோ, அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. நீ நடக்கும், நடக்க வேண்டும், நடந்து விட்டது என்று எந்த அளவிற்கு ஒரு விஷயத்தை உன்னுடைய எண்ணங்களாக எப்பொழுது வைத்திருக்கிறாயோ, நேர்மறை எண்ணங்களாக எப்பொழுது கொண்டுள்ளாயோ, அதுதான் உனக்கு வாழ்க்கையாக மாறப்போகிறது என்று உணரப்போகின்றாய். நீ கேட்டதையெல்லாம் ஒரு முறையல்ல, இருமுறையல்ல, பல முறை நீ என்னிடம் வந்து கேட்டுவிட்டாய். அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நீ கேட்டது போலவே உனக்கு நடக்கத்தான் போகிறது. என் குழந்தை மனதிற்குள் நினைத்ததையெல்லாம் எண்ணங்களோடு சேர்ந்து நேர்மறை எண்ணங்களாக மாறி அவையெல்லாம் உயிர் பெற்று உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகிறது. நீ எத்தனை பாக்கியத்தை செய்துள்ளாய் என்று ஒரு முறை நினைத்து பார்த்தாயா? வராகி அம்மா உன்னோடு இந்த இரவில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்படியென்றால் என் குழந்தை இந்த தாயானவளை அரவணைத்து கொண்டிருக்கின்றாய். நான் உன்னை தேடி வந்துள்ளேன் என்றால் என் குழந்தை ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அரவணைப்பில் என்னை வைத்துள்ளாய். இந்த தாயானவள் நான் என்னுடைய அரவணைப்பில் உன்னை வைத்துள்ளேன் என்று அர்த்தம்.
நீதான் இந்த வராகியானவளை தேடி வந்தாய் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது உண்மை கிடையாது. இந்த வராகியானவள் தான் உன்னை தேடி வர வைத்துள்ளேன். நீ என்னுடைய குழந்தையாக இருக்க உன்னை தேர்ந்தெடுத்தது நான் தான் என்று நீ மறந்து விடாதே. நானே உன்னை என்னுடைய குழந்தையாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்றால் நீ எத்தனை நல்ல குழந்தை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதிற்குள் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல், மற்றவர்கள் வாழ்க்கையில் எந்த கெடுதலையும் செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் இருக்கின்ற குழந்தை அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அதனால் நீ ஒரு பொழுதும் இதை நினைத்து வருந்த வேண்டாம். எப்படியாவது இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி காட்டிடுவாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்துவிட்டால் போதும். உன் நம்பிக்கைதான் இந்த தாயானவளிடம் அதிகமான இடத்தை பிடிக்கும். இந்த தாயானவளின் மனதினை உனக்கான இடத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த நிமிடம் உனக்கு என்ன வேண்டுமானாலும் மனதிற்குள் தோன்றலாம். நம் அம்மா சொல்கின்றால் நடக்குமா என்று பார்க்கலாம் என்று நீ நினைக்கலாம். நிச்சயமாக உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும் பொழுது நீ என்னை முழுமையாக உணர்வாய். வராகியானவள் யார் என்பதை நீ கண்கூடாக காண்பாய். என்னை இதுவரை காணவில்லை என்று நினைக்கின்ற குழந்தைகள் எல்லாமே இன்று என் வாக்கினை கேட்ட பிறகு நிச்சயமாக மனதிற்குள் மிகப்பெரிய தெம்பு பிறக்கும். எப்படி ஏனும் இனி நாம் அம்மாவை நம் இல்லத்திற்குள் கொண்டு வந்துவிட வேண்டும். அவளை கண்ணார கண்டுவிட வேண்டும். அவள் நமக்கு காட்சி நிச்சயமாக கொடுப்பாள் என்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிட வேண்டும். நான் என்னுடைய குழந்தைகளை ஒரு பொழுதும் ஏழை என்றோ பணக்காரர் என்றோ பார்ப்பது கிடையாது. உன்னிடம் என்ன இருக்கிறது என்ன இல்லை என்று நான் பார்ப்பதும் கிடையாது. என் குழந்தையிடம் நான் எதிர்பார்ப்பது எல்லாம் உண்மையும் நேர்மையும் மட்டும்தான். எந்த ஒரு குழந்தை உண்மையாக நடந்து கொள்கிறதோ, யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல், யார் மீதும் எந்த ஒரு தீய வஞ்சனை இல்லாமல் நல்ல பிள்ளையாக இருக்கின்றதோ அந்த குழந்தை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவன் ஒருவன் ஆணவத்தில் என் முன்னால் ஆடுகின்றானோ அவனுடைய ஆட்டத்தை நான் வெகுவாகவே ஒடுக்கி விடுவேன். முதலில் ஆடும் பொழுது ஆட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். அதை நீ பார்க்கும் பொழுது உனக்கு பிரமிப்பாகத்தான் இருக்கும். இவன்தான் இவன் இத்தனை ஆட்டம் போடுகிறானே என்று நீயே மலைத்து பார்க்கத்தான் செய்வாய். ஆனால் நான் கொடுக்கின்ற அடியில் அவன் விழும்பொழுது அவனே எழுந்து நிற்க முடியாமல் என் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்பான் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் யாரையும் நினைத்து என் குழந்தை மனதிற்குள் வேதனை வைத்துக் கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதலையும் உன்னுடைய விருப்பத்தையும் உன் தாயானவள் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு மட்டும் என் குழந்தை நீ இருந்துவிட்டால் போதும். எந்த எண்ணங்களும் உன்னுடைய உறக்கத்தை கெடுத்துவிடக்கூடாது. உறக்கம் என்பது எத்தனை அவசியம் என்பதை அம்மா உனக்கு பலமுறை எடுத்துச் சொல்லிவிட்டேன். நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும். உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் நீ முதலில் நல்லபடியாக இருக்க வேண்டும். உன்னுடைய உடல்நிலை சீராக இருக்க வேண்டும். உன்னுடைய உடல்நிலையில் நிச்சயமாக எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ நல்ல உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகள் உடலை கெடுப்பதோடு மட்டுமல்லாமல் மனநிலையும் பாதிப்புக்கு உள்ளாகி விடுகிறது. அதில் நீ சற்று கவனமாக எப்பொழுதுமே நீ இரு. நல்ல உறக்கம் உனக்கு வரவில்லை என்றால் இந்த தாயானவளின் நாமத்தை சொல்லிக் கொண்டிரு. நல்ல உறக்கம் உனக்கு தானாக வரும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் எதை தியாகம் செய்தாலும் உன்னுடைய உறக்கத்தை மட்டும் நீ தியாகம் செய்து விடாதே. ஏனென்றால் அது மிகவும் முக்கியம். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் தியாகம் செய்யக்கூடாத மிக முக்கியமான விஷயம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வேண்டுதல் வலுப்பெற்று பலிக்கும் நேரம் நீ இந்த தாயானவள் சொன்ன வார்த்தை எத்தனை உண்மையானதை என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய பூஜைகளை கண்டு அம்மா மனம் மகிழ்ந்து இந்த வாக்கினை உனக்கு கொடுத்துள்ளேன் என்பதை மனதில் வைத்துக்கொள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.